பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் விசுவாசம் என்பது ஒரு விஞ்ஞான பூர்வமான கருத்து அல்ல என்பதையும், விசுவாசம் என்பது தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவை மேம்படுத்துகிறது என்று சொல்லி, அந்த விசுவாசத்தின் மூலமாக தேவனோடு கூட ஐக்கியப்படுகிறோம் என்பதை குறித்து நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். இன்றைக்கும் வேதத்திலிருந்து எபிரேயர் 11:6 நாம் வாசிக்கலாம். எபிரேயர் 11:6. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைக்கும் நாம் எல்லாருக்கும் தெரியும், 1969 வருடம் ஜூலை மாதம் 20ஆம் நாள் மனிதன் சந்திரனிலே முதல் முதல் காலடித்து வைத்தான் என்று சொல்லி அனைவருக்கும் தெரியும். இது ஒரு பெரிய நிகழ்ச்சி தான். நாம் பூமிக்கு வெகு தொலைவில் நடந்த நிகழ்ச்சி. ஆனால் இது கடந்த கால சரித்திரம். அதை நம்புவதை விட தங்களோடு அனுதினம் வாழும் தங்கள் குடும்ப நபர்கள் தங்களுக்கு முன்பாக நடக்கிற காரியங்களை நம்புவதை தான் இன்றைக்கு எல்லாரும் விரும்புகிறோம் இல்லையா? சோ சந்திரனுக்கு போனாங்க வந்தாங்கிறது நம்புகிற காரியம். போவதற்கு முன்பதாக போவார்கள் என்று சொல்லி நம்பினார்கள். ஏனென்றால் அவர்கள் நாளைக்கு அவருடைய முயற்சியினால் இந்த காரியத்தை செய்து முடிப்போம் என்று சொல்லி சொல்லுகிறதை அவர்கள் செய்து முடிப்பார்கள். அந்த செய்து முடிக்க போற நபருக்குமே செய்த போகிற காரியத்தை குறித்து ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனால் அதை குறித்து மற்றவர்கள் விசுவாசம் வைக்க மாட்டார்கள். ஆனால் இங்கு விசுவாசத்தை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சிலர் சொல்வார்கள், நாங்கள் அதை பார்க்கும்போது அதை நம்புவோம். ஆனால் இது நடக்காத காரியங்க. நீங்க பார்த்தா நம்புவீங்கன்னா, பார்க்க நம்பும்படியாக அந்த காரியம் நடக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் பார்க்கவும் முடியாது, நம்பவும் முடியாது. ஆனால் இந்த நடக்காத காரியம் நீங்கள் காணாததை நம்புவதே விசுவாசம். ஆமேன். நீங்கள் எதை விசுவாசிக்கிறீங்களோ, இருதயத்துல எதை நினைக்கிறீர்களோ அது நடக்கும் என்று சொல்லி நீங்கள் நம்பினால்தான் அது விசுவாசமாக மாறுகிறது. நீங்கள் எதை காண்கிறீர்களோ அது நிதர்சனம், அது உண்மைங்க. இதை விசுவாசிக்க வேண்டும் என்று தேவை எழுவதில்லை. ஏன்னா நீங்க எதை காண்கிறீங்க? இப்ப இருக்குது ஒரு சேரை செய்யறதுக்கு பணம் கொடுத்துருக்கிறீங்க, அதை அவன் நாளைக்கு செய்து முடிப்பாங்கிறது, அவன் செய்து முடிப்பாங்கிறது உண்மைதான். கண்டிப்பா நீங்க கொடுத்த பணத்துக்கு அவன் செய்து தருவான். அதை வந்து நீங்க நம்புறதும் நம்பாததும் அது தேவனுக்கு ரொம்ப முக்கியமான காரியம் கிடையாது. அது உங்களுக்கும் தேவை கிடையாது, எனக்கும் தேவை கிடையாது. ஏன்னா கண்டிப்பா பணத்தை கொடுத்துட்டீங்க, அவன் தருவான். தரலைன்னா பணத்தை திருப்பி வாங்க போகிறோம். இதை விசுவாசிக்க வேண்டும் என்று தேவை இங்கே எழுவதே இல்லை. நீங்கள் ஒன்றை நிரூபிக்க கூடுமானால் விசுவாசம் என்ற பேச்சை அதுக்குள்ள வருவதே இல்லை. ஒருவன் நாளைக்கு இதை செய்து தருவான், அதை வாங்கிட்டு போய் இன்னொருங்களுக்கு கொடுப்போங்கிறதுல விசுவாசத்திற்கு அங்க வேலை இல்லை. அங்க நம்புவதுதான் இல்லையா? அது உங்களுக்கும் உலகத்தில் உள்ள ஒரு நபருக்கும் செய்ய போற பொருளுக்கும் இடையில் உள்ள காரியம். அதற்கு அங்க நம்பிக்கை தான் வேண்டும் இல்லையா? ஆனால் தேவன் இங்க சொல்லுகிறார், நீங்க விசுவாசிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். விசுவாசம் தேவை என்பதை தேவன் வலியுறுத்தி உங்களோடு சொல்லுகிறார். ஏன்னா அவர் உங்களை படைத்த தேவன். இன்றைக்கு நீங்களும் நானும் நிர்மூலமாமல் இருப்பது அவருடைய கிருபைங்க. அந்த கிருபை நீங்க இலவசமா பெற்றிருக்கிறீங்க. கிருபையை பெற்றுக்கொண்ட பிள்ளைகள் எல்லாரும் விசுவாசித்தே ஆக வேண்டும். விசுவாசம் இல்லாமல் நீங்கள் தேவனுக்கு பிரியமா இருக்கவே முடியாது. அவருக்கு பிரியமான காரியங்களை செய்யவே முடியாது. காணாதிருந்து விசுவாசிக்கிறவர்கள் தான் பாக்கியவான் என்று யோவான் 20:29 சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அங்க பாத்தீங்கன்னா தோமா கையை தொட்டு பார்த்தாதான் விசுவாசிப்பேன் என்று சொன்னார். இன்றைக்கும் அநேகர்கள் அப்படிதான் இருக்கிறீங்க. தொட்டு பார்க்கணும், உணர்ந்து பார்க்கணும், கேட்டு பார்க்கணும், போய் பார்க்கணும், இருந்து பார்க்கணும், அவங்களுக்கு அற்புதம் நடந்துச்சா நடக்கலையா, எப்படி நடந்துச்சு நடக்கல, இதெல்லாம் கேட்டு தொட்டு பார்த்தாதான் விசுவாசிப்பேன் சொல்லியவர்கள் கர்த்தருக்கு பிரியமானவர்கள் அல்ல. வருவதற்கு முன்பதாக நீ ஜெபத்துல எதை கேட்டையோ, எனக்கு குழந்தை இல்லை, நான் விசுவாசிக்கிறேன், ஆபிரகாம் சாராளை போல நான் விசுவாசிக்கிறேன், காத்திருப்பேன், என் கர்ப்பத்துல கர்த்தர் குழந்தையை உருவாக்கி அந்த குழந்தையை நான் கைகள் எடுத்து என் மார்போடு அணைத்து கொண்டு அந்த குழந்தை சண்டே ஸ்கூல் போகும், அந்த குழந்தை வளரும், அந்த குழந்தை பாடும், அந்த குழந்தை கர்த்தருக்காக வாழும் என்று நீ எவ்வளவுக்கு விசுவாசத்தை வைக்கிறியோ அந்த அளவுக்கு தேவன் உன் விசுவாசத்தோடு அவருடைய கரத்தை இணைத்து நிச்சயமாக பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாருங்க. இதுதான் என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருக்க கூடாத காரியம். அவர் உண்மையில பிரியமா இருந்தனால அவரோட ரத்தத்தை சிந்தினார். அவர் சிந்தின ரத்தத்தின் வல்லமையினால் நீ மீட்டிருக்கிறார் என்றார். நீ விசுவாசிக்கணும், கிறிஸ்து எனக்காக ரத்தம் சிந்தினார் என்று. அப்படி விசுவாசிக்கிற பிள்ளைகளை அவர் பிரியப்படுகிறார், அவர் நேசிக்கிறார். அவர் நேசிக்கிறவருக்கு சகலமும் அவர் நன்மைக்கு எதுவாய் செய்து கொடுப்பார். பிரியமானவர்களை, இன்றைக்கும் விசுவாசம் என்பது ஒரு விஞ்ஞானபூர்வமான கருத்தும் அல்ல. விசுவாசம் என்பது தேவனுக்கு ஒரு தனிப்பட்ட நபருக்குள்ள உறவு, ஐக்கியத்தை உறுதிப்படுத்துகிறது, அவர் மேல உள்ள அன்பை உறுதிப்படுத்துகிறது. விசுவாசித்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்க வாழ்க்கையிலும் எதையெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம் அதையெல்லாம் காண்பீர்கள், பெற்றுக்கொள்வீர்கள், ருசிப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களை விசுவாசத்தின் அளவை வர்த்திக்க பண்ணும்படி உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்துவாராக. பரிசுத்தார் உங்களுக்கு உதவி செய்யட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.